நடிகை nadhiya நைன்டிஸ் காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக வலம் வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இளம் தலைமுறை நடிகர்களுக்கு அம்மாவா நடிக்கக்கூடிய ரோல் தான் அதிகமாக பண்ணுறாங்க. இவங்க அம்மாவா ஜெயம் ரவி நடிப்பில் வெளியாகி M Kumaran son of Mahalakshmi திரைப்படம் மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் இவங்களோட கேரக்டர் மட்டும் ரசிகர்கள் மத்தியில் அதிக வரவேற்பு வாங்கியிருக்கு. அதை பற்றி இன்னும் நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி தெலுங்குலையும் ஒரு சில திரைப்படங்கள்ல இவங்க அம்மா ரோல்ல நடிச்சிருக்காங்க. நைன்டிஸ் காலகட்டத்தில் இருந்து ஹீரோயினா நடித்த இவங்களுக்கு மலையாளத்தில் எக்கச்சக்கமான ஃபேன் பேஸ் இருக்கு. அவங்க அங்கே நிறைய படமும் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில மலையாள நடிகர் முகேஷ் அவங்க கூட இவங்க சேர்ந்து ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்கும்போது நதியாவை தினமுமே ஜோக் சொல்லி சிரிக்க வைப்பாராம் முகேஷ். அப்படிதான் ஒரு நாள் ஜோக் சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்துல நடிகை nadhiya அவரை பார்த்து ஜோக்கர் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இந்த விஷயம் அங்க இருந்த மொத்த டீம் மத்தியிலையும் பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, நிறைய பேர் இவரை தொடர்ந்து ஜோக்கர் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களாம். இதனால கொஞ்சம் தர்ம சங்கடத்துக்கு ஆளாயிருக்காரு முகேஷ். உடனே nadhiya ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கக்கூடிய அந்த டைம்ல மனுஷன் கடுப்புல போய், இந்த மாதிரி நீங்க ஜோக்கர்னு சொல்லிட்டீங்களா, இதுக்காக நான் கண்டிப்பா உங்களோட லிப்ஸ்ல நான் முத்தம் கொடுத்தே தீருவேன் அப்படின்னு மிரட்டியிருக்காரு. அன்னையில இருந்து நடிகை nadhiya எப்போல்லாம் முகேஷை பாக்குறாங்களோ அப்போல்லாம் அவங்களோட லிப்ஸை கைகளால மூடிட்டு தான் போவாங்களாம். இந்த தகவலை இப்போ அவங்களே ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருக்காங்க. தமிழ் சினிமாவில வந்து பூவே பூச்சூடவா அப்படின்ற படத்தின் மூலமா தான் இவங்க அறிமுகமானாங்க. இப்போ அவங்களுக்கு ஐம்பத்தி ஏழு வயசாகுது. இருந்தாலும் nadhiya இன்னும் அதே இளமையோட அழகா இருக்காங்க. இதோட சீக்ரெட் என்ன மேம் அப்படின்னு இவங்க கிட்ட கேட்டிருக்காங்க. இவங்க ஹீரோயினா நடிச்ச காலகட்டத்துல எந்த பொருளை எடுத்து பார்த்தாலும் நதியாவோட பெயரை சொல்ற அளவுக்கு இவங்க பிரபலமா இருந்தாங்க. nadhiya வளையல், nadhiya செருப்பு, nadhiya புடவை, nadhiya பெண்கள் சைக்கிள் அப்படின்னு நிறைய பொருட்கள் இவங்க பெயர்லயே இருந்திருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்களோட அழகோட சீக்ரெட் என்ன அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க என்னன்னா, அவங்க ஒரு ஃபுட் லவரா. அவங்க எந்த உணவை சாப்பிடணுமோ அதை அந்த டைம்ல சாப்பிட்டுருவாங்களா, யோசிக்கலாம் மாட்டாங்களா. ஆனா அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்த நாள் காலையில கண்டிப்பா வாக்கிங் ஜாகிங் போவாங்களா, அதிக அளவுல தண்ணீர் குடிப்பாங்களா, எப்பவுமே என் உடம்ப நான் ஹைட்ரேட்டடா வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு வேற வயசு அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ ஜிம்முக்கு போயிட்டு சின்ன சின்ன ஒர்க் அவுட்ஸை பண்ணுவேன். காலையிலையும் மதியமும் அதிகமாக உணவு எடுத்துக்கொள்ளுவேன். ஆனால் அதில் ஆயில் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வச்சுப்பேன். டெய்லியும் நான் கண்டிப்பாக ஒரு மணி நேரமாவது யோகா பண்ணுவேன். என்னோட நண்பர்களான குஷ்பு, அம்பிகா, ராதா நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஹஸ்பண்ட் பெயர் வந்து ஹரிஷ். இவங்க மும்பையில் படிச்சுட்டு இருக்கும்போது தான் ஹரிஷ்க்கும் இவங்களுக்கும் பழக்கம் ஏற்பட்டு அதுக்கப்புறமா லவ் பண்ணியிருக்காங்க. இவங்க ஒரு முஸ்லீம், ஆனால் அவர் மராட்டிய பிராமணர். மதத்தை பொருட்படுத்தாம நாங்கள் லவ் பண்ணோம். லவ் பண்ணது மட்டும் இல்லாம ரொம்பவே ட்ரூவா இருந்தோம் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. அவர் வெளிநாட்டுக்கு போய் நல்லா சம்பாதிச்சதுக்கு அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்திருந்தாங்களாம். ஆனா அதுக்கப்புறமா இவங்களோட குடும்ப நண்பரான ஃபாசில் இவங்களை சினிமாவில் நடிக்க கூப்பிட்டதுனால, அதே சமயம் கல்யாணமும் தள்ளி போய்கிட்டே இருந்ததுனால சரி சினிமாவில் நடிக்கலாம் அப்படின்னா nadhiya சினிமாக்குள்ளேயே வந்திருக்காங்க. இவங்க சினிமாவில் தொடர்ந்து அஞ்சு வருஷம் நடிச்சதுக்கு அப்புறமா ஹரிஷை கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. சினிமாவில் முன்னணி கதாநாயகியா இருக்கும்போது கல்யாணம் பண்றது ஒன்றும் அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. பட் இவங்க கெரியர் பீக்ல இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட உண்மையான பெயர் என்ன தெரியுமா? ஜரீனா. எஸ், nadhiya கிடையாது, ஜரீனா தான் இவங்களோட உண்மையான பெயர். இவங்களை சினிமாவுக்கு கூட்டிட்டு வந்த ஃபாசில் தான் இவங்களுக்கு nadhiya அப்படின்னு பெயரையே மாத்திருக்காங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.